வணக்கம் நண்பர்களே, மறைக்கப்பட்ட வரலாற்றினை அறிய நமது சினி அரசியல் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்ம தமிழ்நாட்டின் வரலாற்றில் பெரிய அரசர்களோ பேரரசர்களோ மட்டுமல்ல, சிலர் தங்கள் உயிரையே பணயம் வைத்து மக்களின் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அதில் முதலில் நினைவுக்கு வர வேண்டியவர்கள் மூவர்: அரசர் பூலித்தேவன் மற்றும் அவரது தளபதியான ஓண்டிவீரன் வெண்ணிக்கலாடி. ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை எழுப்பியவர் பூலித்தேவன். அவரின் பக்கத்தில் உயிரையும் பொருட்படுத்தாமல் நின்றவர் ஓண்டிவீரன். போர்க்களத்தில் சரிந்த குடல்களை துணியால் கட்டிக்கொண்டு வெள்ளையனோடு சண்டையிட்டவர் வெண்ணிக்கலாடி. இன்று இந்த மூவரின் வீர வரலாற்றை நம்மோடு சேர்ந்து பார்க்கலாம். பூலித்தேவன் 1715இல் தென்காசி மாவட்டம் நெற்கட்டுஞ்செவல் பாளையத்தில் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே சண்டைக்கலை, வாள்வீச்சு, குதிரை சவாரியெல்லாம் கற்றவர். 1726இல் பாளையக்காரராக ஆனபோது அவர் மக்களின் நலனுக்காக உழைத்தார். ஆனால் அவரை வரலாற்றில் நிலைத்தாக்கியது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டம். 1751இல் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆக்கிரமிக்க முயன்றபோது பூலித்தேவன் அவர்களை எதிர்த்து குரல் கொடுத்தார். அந்த காலத்தில் யாராலும் சொல்லப்படாத ஒரு சொல் அவர் வாய் வழியாக முதலில் ஒலித்தது: வெள்ளையனே வெளியேறு. இது சுமார் 100 ஆண்டுகளுக்குப் பிறகு நடந்த சிப்பாய் கலகத்துக்கு முன்னோடி. அதனால் வரலாற்றாசிரியர்கள் அவரை இந்தியாவின் முதல் விடுதலை வீரர் என்று அழைக்கிறார்கள். பூலித்தேவனின் வீரத்தை மக்கள் வாய்மொழியாகச் சொல்லிக் கொண்டே வந்தார்கள். அதிலிருந்து பிறந்ததே பூலித்தேவன் சிந்து, இன்னும் பல இடங்களில் பாடப்படும் பாடல். பூலித்தேவனின் நம்பிக்கைக்குரிய தளபதி ஓண்டிவீரன். அவரின் விசுவாசமும் தியாகமும் சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு மிக பெரியது. ஒரு போரில் பூலித்தேவன் படை தோல்வியடையும் நிலைமை வந்தது. அப்போது ஓண்டிவீரன் தன்னுடைய உயிரையே பலி கொடுத்து எதிரிகளை குழப்பினார். அவரது வீரத்தால் பூலித்தேவன் உயிர் தப்பினார். அதனால் இன்று வரைக்கும் ஓண்டிவீரன் விசுவாசத்துக்கும் தியாகத்துக்கும் அடையாளம் என்று கருதப்படுகிறார். புலித்தேவரை நேருக்கு நேர் சென்று சண்டையிட முடியாது என்று எண்ணினார் கான்சாகிப். அதனால் இரவில் பூலித்தேவரின் கோட்டையை முற்றுகையிடலாம் என்று தீர்மானித்து கான்சாகிப்பின் படைகள் காட்டில் முகாமிட்டிருந்த செய்தியை அறிந்த பெரிய காலாடி சில வீரர்களுடன் சென்று அம்முகாமைத் தாக்கினார். அப்போது எதிரி வீரன் ஒருவன் மறைந்திருந்து தாக்கியதால் காயமுற்றார் என்றாலும் வயிறு கிழிக்கப்பட்டு குடல் வெளியே வந்த நிலையிலும் தான் தலைப்பாகையாக கட்டியிருந்த துண்டை எடுத்து வெளியே வந்த தன் குடலை மீண்டும் வயிற்றுக்குள் தள்ளி தன் வயிற்றை துண்டால் கட்டிக்கொண்டு எதிரிகளுடன் சண்டையிட்டு அவர்களை தோற்கடித்தார். தான் எதிரிகளை தோற்கடித்ததையும் அவர்கள் படையுடன் காட்டில் சென்று பதுங்கியிருப்பதையும் தெரிவிக்க சூறாவளி காற்றைப் போல் தன் குதிரையை செலுத்தி பூலித்தேவரிடம் வந்தடைந்தார். பலத்த காயத்துடன் வந்த வெண்ணிக்காலாடியை பூலித்தேவர் தன் மடியில் கிடத்தி நடந்தவற்றை கேட்டுக்கொண்டிருந்த நேரம் செய்தியை கூறிவிட்டு மரணம் அடைந்தார். பூலித்தேவன் விடுதலைக்கான முழக்கத்தால், ஓண்டிவீரன் தியாகத்தால், வெண்ணிக்கலாடி வீரத்தால் இந்த மூவரும் இணைந்து தமிழ்நாட்டில் முதல் விடுதலை போராட்டத்தை உருவாக்கினார்கள்.
இன்று நாம் சுதந்திரமாக வாழ்கிறோம் என்றால் அதற்கான விதையை விதைத்தவர்கள் இவர்கள்தான். அவர்களின் பெயரைச் சொல்லும் போதெல்லாம் நம் மனதில் பெருமையும் தைரியமும் நாட்டுப்பற்றும் அதிகரிக்க வேண்டும். இதுபோல் வரலாற்றை அறிய வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.